இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம், எப்படியும் ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொரு 3D வாங்கணும். ஆல்ரெடி ஒரு 3D வாங்கிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏபிசி சிங்கிள் போர்டில் ABC FULL win வந்திருக்கு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ABC FULL win வந்திருக்கு. ஏ போர்டில் 8, பி போர்டில் 6, சி போர்டில் 9, 869 அப்படியே ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஏபிசி 3D நம்பரில் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த நம்பர் 861ன்னு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பரில் 361 அடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் 69 போடுங்கன்னு சொல்லி வாய்ஸ் கொடுத்துருந்தேன். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் வாய்ஸ் கொடுத்துருந்தேன், கேட்டிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி 819 கொடுத்துருந்தோம். எப்படி மாதிரி இருக்குது பாருங்கள். 861க்கு சி போர்டு மாதிரி இருக்குது, 819க்கு பி போர்டு மாதிரி இருக்குது. அதேமாதிரி 864க்கு பவரில் போயிருக்கு. சரிங்களா? இந்த 3 நம்பருமே நம்ம வந்து 3Dயில் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் 8669, இந்த 69 கம்பல்சரியாக வைங்கன்னு சொல்லி திரும்பவும் ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் 3D போயிருக்கு. நமக்கு 3Dயில் தான் போயிருக்கு. பட் சிங்கிள் போர்டில் 8 6 9ன்றது தெளிவாகவே கொடுத்துருந்தோம். ஏன்னா ஒவ்வொரு நம்பர் தான் கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? சி போர்டில் மட்டும் 3 நம்பர் 4 நம்பரை கொடுத்துருந்தோம். மீதி எல்லாமே ஒவ்வொரு நம்பர் தான் கொடுத்துருந்தோம். தட்டி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், ஷேர் பண்ணுற பாருங்கள். அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டைம் இருக்கப்போ நம்ம கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணி விட்ருவோம். அதை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஃபஸ்ட் நம்பர் பாக்ஸில் கொடுத்துருந்தோம் 819. சரிங்களா? கீழே இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 864 கொடுத்துருப்போம். நம்ம 861 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 8669ன்ற ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆல் போர்டு நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 8 தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தோம். சப்போர்ட்டுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். பி போர்டில் 6 தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? சி போர்டில் 1, ரெண்டாவது நம்பர் 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி 1 அடிச்சிருக்கனால 9ஆம் நம்பர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. கொஞ்சம் ஜஸ்ட் நான் மேட்ச் பண்ணி தானே போதும். எனக்கு மிஷின் நம்பர் இன்றைக்கி லேட்டாக கிடச்சிச்சிங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்து ஒரு 5 நிமிஷம் லேட்டாக கிடச்சதுனால அந்த பதட்டத்தில் நான் டப்பு டப்புன்னு போட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் 6 9 தான் பிசி உட்காருதுன்னு தெரிஞ்சது. அதுக்கு தான் ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தேன் நான். சரிங்களா? ஸோ 6 1க்கு பதிலாக 6 1 போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ குரூப்பில் இருக்க எல்லாருமே நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருப்பீங்க. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ABC FULL win ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏ போர்டில் 8, பி போர்டில் 6, சி போர்டில் 9.
ABC 3D பார்த்தீங்கன்னா 861 கொடுத்துருந்தோம். C board miss, AB pass பண்ணியிருந்தோம். 819 கொடுத்துருந்தோம். B board miss, AC pass பண்ணியிருந்தோம். 864 திரும்பவும் ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ் எல்லாம் பவரில் தான் போயிருக்கு. அது இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 8669 வந்து மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி 3D winning ஆனதே தான் நமக்கு சிங்கிள் போர்டில் 3D தட்டி தூக்கியிருக்கோம். அதை தான் வந்து நான் மிஷின் நம்பர் லேட்டுன்றதுனால இது பண்ண முடியல. 869 நம்ம அடித்து சொல்லியிருப்போம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, thank you.